மூன்று பத்துக்குடைய அந்த சுக்கிரன் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த சுக்கிரனோட திசை தான் இவர்கள் வாழ்க்கையில் வேலை கிடைச்ச பீரியட். இவங்களுக்கு வேலை பெரும்பாலும் சிம்ம லக்னத்துக்காரங்க பாருங்கள், ஐடியில் தான் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் தான் அவனுக்கு வந்து இதாக இருக்கார். அந்த சுக்கிர திசையில் இவர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். அந்த சுக்கிர திசையில் வேலை கிடைச்சிருக்கும். அது பெரும்பாலும் இவர்கள் வாழ்க்கை தடம் மாறிவிடும். எப்படி தடம் மாறிவிடும்னா, இவர்கள் ஒரு சட்டன் லைஃப் வரைக்கும் கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க. சட்டன் லைஃபுக்கு அப்புறம் இவங்களுக்கு கீழே எல்லாரும் வேலை பார்ப்பாங்க. இவங்களே ஒரு கம்பெனி ஆரம்பித்தா அந்த கம்பெனியில் மற்றவங்க வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன திடீர்னு இப்படி ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு பெரிய முதலாளி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி. ஸோ தேங்காய் கடை தேனப்பனா இருந்தேன், இப்போ நான் வந்து அடுத்த லெவல் போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. சாதாரண ஆளாக சும்மா விளையாட்டுக்கு ஆரம்பித்த கடை அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இவர்கள் தொட்டால் பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு ஓடும். இது அந்த மூன்று பத்துக்குடைய சுக்கிரனுடைய பீரியட். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நாட்டமுடையவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் இதெல்லாம் இவர்களுடைய அந்த சுக்கிரனோட திசையில் இவங்களை மாதிரி ஜாலியாக இருக்கக்கூடிய ஆள் வேறு யாருமே கிடையாது. இவர்கள் அவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருப்பாங்க.